நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தேவன் நமக்கு கொடுத்திருக்கும் பணியை முடிக்க கர்த்தர் எப்போதும் தனது பலத்தை நமக்கு தருகிறார் என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் ஒரு சூறை செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான் என்று எலியாவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. பல நேரங்களில் ஊழியத்தில் நாம் மிகவும் சோர்வாக உணரும் போது ஒரு மரத்தின் கீழிருக்கும் ஒரு கல்தான் நம் தலையணையாக இருந்தாலும் தூங்க முயற்சிக்கும் ஒரு நிலை அடைகிறோம். தினந்தோறும் ஊழியம் செய்து எலியா சோர்ந்து விடவில்லை. ஆனால் பாகாலின் ஆசாரியர்களோடு எதிர்த்து போராடிய பிறகுதான் எலியா சோர்ந்து போனார். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலிருந்து நாற்பத்தி ஆறாவது வசனத்தை நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் இந்த கதையை நன்கு அறிந்து கொள்வீர்கள். இங்கு அவர் ஆகாப் ராஜாவிடமிருந்தும் யேசபேல் ராணியிடமிருந்தும் தன் உயிருக்கு தப்பி ஓடுவதை காணலாம். சரீரம், ஆவி மற்றும் மன ரீதியாக முற்றிலும் சிதைந்து போன அவர் ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாவது அதிகாரம் நாலாவது வசனத்தில், போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று சொன்னபோது தேவன் அவனது வேண்டுகோளுக்கு பதிலளிப்பதற்கு பதிலாக ஒரு தேவ தூதனை அனுப்பி அவர் முன்னோக்கி பயணிப்பதற்கு வேண்டிய வாழ்வாதாரத்தை வழங்கினார். சிறிது நேரம் இளைப்பாறுதல் அடைந்த பின்பு கர்த்தர் திட்டமிட்டபடி எலியா தனது பயணத்தை முன்னோக்கி தொடங்கினார். இந்த சம்பவத்திலிருந்து நாம் உண்மையில் என்ன கற்றுக்கொள்ளலாம்? நமது நெருக்கடியான சூழல்களில் நம்மை மென்மையாக கண்காணித்து நமக்கு உணவளித்து, குறிப்பாக நாம் சோர்வடைந்திருக்கும் போது நம்மை பாதுகாக்கும் ஒரு கர்த்தர் நமக்கு இருப்பதை காண்கிறோம். நம்முடைய சொந்த கதைகள் எலியாவின் கதைகளைப் போல வியக்கத்தக்க முறையில் இல்லாவிட்டாலும் நமக்கு தேவையானதை தேவன் நிச்சயமாக வழங்குவார். இதனால் நாமும் நமக்கு முன்னால் உள்ள பயணத்தை முறுமுறுப்போடு அல்லாமல் உற்சாகத்தோடு மேற்கொண்டு அதை முடிக்க முடியும். கிரிக்கெட் விளையாட்டில் கடைசி பந்து வீசப்படும் வரை ஆட்டம் முடிவதில்லை என்று சொல்வார்கள். சில நேரங்களில் மனிதர்களாகிய நாம் நம் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று நினைக்கிறோம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், பூமியில் நமது வேலை முடியும் வரை கர்த்தர் நம்மை அவருடைய வீட்டிற்கு அழைத்து செல்வதில்லை. புதிய ஏற்பாட்டில் காணும் போது தேவன் ஏற்கனவே தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக வழங்கியுள்ளார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அவர் நம்மை அழைக்கிறார். இதை மத்தேயு பதினோராவது அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனத்தில் காணலாம். மேற்கத்திய நாடுகளில் till the fat fat lady sings என்று சொல்வார்கள். இந்த சொற்றொடரை இதற்கு முன்பு எப்போதாவது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஏதாவது ஒரு நிகழ்ச்சி இன்னும் முடிவடையவில்லை என்பதற்கு இத்தொடரை பயன்படுத்துவார்கள். கர்த்தர் நம்மை அவரது வீட்டிற்கு அழைத்து செல்ல முடிவு செய்யும் வரை நாம் நமது வேலைகளை முழுமையாக முடிக்காவிட்டால் இந்த பூமியை விட்டு வெளியேற முடியாது. எலியாவின் அபிஷேகத்தின் இரட்டிப்பு பகுதியை எலிசா நாடினார். எலியா தனது ஊழியத்தின் போது எட்டு அற்புதங்களை செய்தார். எலிசா பின்னர் பதினைந்து அற்புதங்களை மட்டும்தான் செய்தார். ஆனால் எலிசா படுத்திருந்த கல்லறையில் ஒரு பிணம் போடப்பட்ட போது அந்த உடல் எலிசாவின் எலும்புகளை தொட்டவுடன் அந்த நபர் உயிரடைந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எலிசா மரித்தாலும் தேவன் பதினாறாவது அற்புதத்தை செய்தார். பிலிப்பியர் ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் தேவன் நம்மில் ஆரம்பித்த நற்கிரியையை முடிக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுவதில் ஆச்சரியமில்லை. கர்த்தர் சித்தமானால் நாளை சந்திப்போம். ஆமேன்.